பெண்கள் பற்றிய கனவு பலன்களை காணலாம். அழகிய கன்னிப்பெண் ஒருத்தி மங்கள பொருட்களை கையில் ஏந்தியவாறு வீட்டிற்குள் பிரவேசிப்பது போல கனவு கண்டால் அந்த வீட்டில் சுபகாரியம் ஒன்று விரைவில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உதாரணமாக வீட்டில் பெண் பருவமடைய நேரிடலாம் அல்லது வீட்டில் பருவமடைந்திருக்கும் பெண்ணுக்கு திருமண ஏற்பாடு நடக்கலாம். வீட்டு பையனுக்கு பெரிய செல்வ வளம் படைத்த இடத்தில் உள்ள பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு ஏற்படலாம். ஒரு பெண்ணிற்கு மற்றொரு பெண் தலையில் பூச்சூட்டுவது போல் கனவு கண்டால் குடும்பத்தில் கணவன் மனைவியரிடையே இருந்த மனக்கசப்பு அகன்று குடும்பத்தில் இன்பமும் மகிழ்ச்சியும் நிலவும். தன் அங்கங்களில் ஏராளமான நகைகளை அணிந்த நடுத்தர வயதுடைய மங்கள பெண்மணி நமது வீட்டிற்குள் பிரவேசிப்பது போல கனவு கண்டால் நமது நெருங்கிய உறவினர் ஒருவரின் பேரும் செல்வமும் சொத்துக்களும் நாம் எதிர்பார்க்காத நிலையில் நம்மை வந்தடையும் வாய்ப்பு இருக்கிறது என்று அர்த்தம். நமது உறவினரான ஒரு பெருஞ்செல்வந்தர் தமது சொத்துக்களை நம்மீது உயில் எழுதி வைக்கக்கூடும் அல்லது வாரிசு இல்லாத சொத்து நம்மை வலிய வந்து அடையக்கூடும். ஓர் அழகிய கன்னிப்பெண் உங்கள் வீட்டிற்குள் வந்து நுழைவது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய சுவையும் புதிய மகிழ்ச்சியும் ஏற்படும். நீங்கள் ஒரு மாணவராய் இருந்தால் கல்வியில் பெரிய முன்னேற்றத்தை அடைவீர்கள். கலைஞராய் இருந்தால் பெரும் புகழ் அடைவீர்கள். ஒரு கோர ரூபமான பெண்ணை கனவில் கண்டால் நீங்கள் இன்பம் என்றும் எதிர்பார்க்கும் ஒன்று உங்களுக்கு துன்பத்தையும் ஏமாற்றத்தையும் தருவதாயிருக்கும். ஆகையால் இன்னும் சிறிது காலம் வரையில் உங்கள் பணத்தையும் நேரத்தையும் எந்த புதிய முயற்சியிலும் செலவிடாமல் இருப்பது நல்லது. நீங்கள் ஒரு கைம்பெண்ணை கனவில் கண்டால் நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். ஆனால் அந்த காரியத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று கூடுதலான விலை கொடுக்க வேண்டியதாயிருக்கும். அல்லது உங்கள் காரியம் தோல்வி அடைந்து அது அவ்வாறு தோல்வி அடைந்ததே நன்மை என நீங்கள் கருதும்படியாகவும் ஆகிவிடலாம். ஒரு சுமங்கலி உங்கள் வீட்டிற்குள் வருவது போல் கனவு கண்டால் உங்களிடத்து திருமகளின் திருவருள் செழித்து விளங்கும். புதிய சொத்துக்களும் புதிய பதவிகளும் உங்களை தேடி வரும். மகப்பேறு இல்லாதவர்களுக்கு மகப்பேறு உண்டாகும். எல்லா வகையிலும் நீங்கள் ஏற்றம் பெறுவீர்கள்.
கனவுகள் தோன்றும் நேரம் மூன்று பகுப்புகளாக அமைவதுண்டு. உறங்கியவுடன் தோன்றக்கூடிய கனவுகள் பெரும்பாலும் கடந்த கால வாழ்க்கை நிகழ்ச்சிகளோடு தொடர்பு கொண்டவையாக இருக்கும். நள்ளிரவு நேரத்தில் வரும் கனவு நிகழ்கால வாழ்க்கை அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவையாக இருக்கும். விடியற் காலையில் வரும் கனவு எதிர்காலம் பற்றியவையாக இருக்கும். பகல் கனவுகள் பலிப்பதில்லை. இரவு 1 மணி அளவில் நீங்கள் காணும் கனவு ஒரு வருடம் கழித்து பலிக்கும். இரவு 2 மணிக்கு கனவு வந்தால் இன்னும் 6 மாதத்தில் பலிக்கும். அதுவே நீங்கள் அதிகாலையில் கனவு கண்டால் உடனே பலிக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்தின்படி தெரிய வந்துள்ளது.